உலகெங்கும் நிறைந்து காணப்படும் கடகம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது இந்த கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நாம் தினசரி பலன்களை கடகராசிக்கு மட்டுமே வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள விருப்பமானால் நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் உள்ள லிங்கை நீங்கள் செலக்ட் செய்து பார்த்து கொள்ளலாம். மற்ற ராசிகளுக்கான தினசரி பலன் சேனல் லிங்க் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் உள்ளது, நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் 26.06.2021 சனிக்கிழமை. இன்றைய தினம் நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலே 10 குடையவனும் 4 குடையவனும் இணைந்துள்ளனர். 4ஆம் இடத்திலே ராசி அதிபதியும் 7 குடையவர்களும் மதியம் இணையப் போகிறார்கள். இன்றைய தினம் இறை வழிபாடுகள், முருகப்பெருமானை வழிபடுவது நீங்கள் சிறந்த நன்மைகளை பெற வழிவகுக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை மிகவும் பிரமாதமாக ஓஹோவென்று இருக்கும். உங்களது காரியங்கள் அனைத்துமே வெற்றிகளை தரும் நாள். இன்று காலை நேரத்திலேயே உங்களுக்கு ஒரு கலகலப்பான செய்திகள் வந்து சேரும். உங்களின் உடல் ஆரோக்கியம் இன்று சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு பண வரவு குறிப்பிட்டு சொல்லும்படி திருப்திகரமானதாக இருக்கும். உங்களது திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பேச்சுவார்த்தைகளும் நல்ல ஒரு முகூர்த்த தேதி குறிக்கக்கூடிய ஒரு நல்ல முடிவுக்கு வரும். உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் இன்று முடிவுக்கு வரும். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கப்பெறும் நாள். உங்களது வீட்டிற்காக அல்லது வாகனத்திற்காக பராமரிப்பு செலவுகளை நீங்கள் இன்று அதிகமாக செய்ய வேண்டியிருக்கும். உங்களது வியாபாரம் இன்று சிறப்பாக இருக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள் மற்றும் தாமதங்கள், துன்பங்கள் அனைத்துமே இன்று விலகிவிடும். அடுத்து நமது கடகராசி நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன் நமது வியூவர்ஸ்க்கு ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். அதாவது நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். கூடவே ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காலையிலேயே கிடைக்கப்பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது குழந்தைகளுடன் நீங்கள் சற்று அனுசரித்து செல்ல வேண்டும். அவர்கள் செய்யும் சிறிய சிறிய தவறுகளை நீங்கள் சாதுரியமாக பேசி புரிய வைக்க முயற்சி செய்ய வேண்டும். குழந்தைகளுக்கு இதமான அறிவுரைகளை கூறுங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது வாழ்க்கையில் சில மாற்றங்களை நீங்கள் காணப்பெறுவீர்கள். அது உங்களது இடமாற்றமாக இருக்கலாம் அல்லது பணிமாற்றமாக கூட இருக்கலாம். ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மிகவும் தேவையான கடன்கள் கிடைக்கப்பெறும் நாள். மேலும் நீங்கள் சிறந்த அதிர்ஷ்டங்களை பெற நீங்கள் இன்று அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். மேலும் இன்றைய உங்களது அதிர்ஷ்ட எண் 3. நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்களது நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய தினசரி பலன்கள் உங்களுக்கு எவ்வாறு உபயோகமாக இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவித்தால் மற்றவர்களும் அதை பார்த்து பயன்படுவர். மேலும் நமக்கும் அது ஒரு சிறந்த ஊக்கமாகவே அமையும். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். Thank you friends, have a wonderful day.